Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முழுவதும் விசுவாச வீரர்களுடைய பட்டியலை குறித்து வேதவசனம் அழகாய் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. அதிலே ஒரு வார்த்தை, அதிலே ஒரு வசனத்தை நாம் படிக்கிறோம். விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். ராஜ்யம் என்பது பாருங்களேன், ஒரு நாட்டை குறிக்கிறதா இருக்கிறது, ஒரு உலகத்தை குறிக்கிறதா இருக்கிறது. நான் விசுவாசத்தோடு சொல்றேன், நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் விரும்பும் விசுவாசம் இருக்கும் பொழுது நாம் ராஜ்யங்களை கூட ஜெயிக்கிறவர்களாய் நாம் மாறு மாறுவோம். உலகத்தினுடைய ராஜ்யங்களை, எப்பேற்பட்ட ராஜ்யங்களையும் ஜெயிக்கக்கூடிய வல்லவர்களாய் ஆண்டவர் யாரை மாற்றுகிறார் என்றால் விசுவாச வீரர்களை மாற்றுகிறார். இன்னைக்கு இந்த கடைசி காலத்துல எது குறைந்து போகிறது தெரியுமா? விசுவாசம் குறைந்து போய்கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு எதையுமே நாம விசுவாசத்தோடு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே இன்னும் என் விசுவாசத்தை அதிகரிக்க பண்ணுங்க. ஏனென்றால் விசுவாசத்தினாலே நாம் என்ன செய்யலாம்? ராஜ்யங்களை ஜெயிக்க முடியும். விசுவாசத்தினாலே நீதியை நடப்பித்தார்கள். மூன்றாவது, விசுவாசத்தினாலே அவர்கள் வாக்கு தத்தங்களை பெற்றார்கள். அப்போ வாக்கு தத்தத்தை பெற வேண்டும் என்றால் நமக்கு விசுவாசம் அவசியம். வாக்கு தத்தம் நமக்கு கண் முன்பதாக இருக்கிறது. அந்த வாக்கு தத்தம் நம்ம விட்டு போகலை, அந்த வாக்கு தத்தம் அப்படியே அங்கே இருக்கு. ஆனால் அதை நாம் சுதந்தரித்து கொள்ள வேண்டும் என்றால் விசுவாசம், பை ஃபெய்த், விசுவாசத்தினால் அதை நாம் சுதந்திரிக்க முடியும். விசுவாசத்தினால் அதை நமக்கு உரிதாக்கி கொள்ள முடியும். எப்படி ஆபிரகாம் அந்த வாக்குத்தத்தத்தை அவன் நம்பி விசுவாசத்தை விசுவாசித்ததினாலே அவன் வயது அவனுக்கு ஒரு பெரிய காரியம் அல்ல. தாத்தாவாய் இருக்கக்கூடிய நேரத்தில் அவன் ஒரு அப்பாவாக மாற கர்த்தர் அவன் வாழ்க்கையில விசுவாசத்தின் அடிப்படையில் ஆசீர்வாதம் கொடுத்தார். இந்த நாளில் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. நீண்ட காலமாய் எந்த காரியத்தை உங்களுக்கு விடுதலை இன்னும் கிடைக்கவில்லையோ, ஜெயம் கிடைக்கவில்லையோ, விசுவாசத்தோடு தேடுங்க. நிச்சயமாய் நீதியை நடப்பிக்க, வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள, ராஜ்யங்களை ஜெயிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருவார். விசுவாசம் ஒன்றே நமக்கு ஒரு பெரிய ஆயுதமாக இருப்பதாக உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து விசுவாசத்தால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.